கனடாவின் டொரண்டோவில் கடந்த சில மாதங்களாக வீட்டு வாடகை சந்தை மெதுவாக சரிவடைந்துள்ளது. இந்த நிலையில் இப்போது அதில் சிறிய நிவாரண அறிகுறிகள் தோன்ற தொடங்கியுள்ளன. ரெண்டல்ஸ் டாட் சிஏ மற்றும் எர்பேஷன் ஆகிய நிறுவனங்கள் வெளியிட்ட அறிக்கையின்படி டொரண்டோவில் கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிட்டால் வீடு வாடகை செலவுகள் சராசரியாக ஏழு வீதம் குறைந்துள்ளன. இது தொடர்ந்து பதினான்காவது மாதமாக வாடகை விலைகள் ஆண்டுக்கு ஆண்டாக குறைவடையும் நிலையை காட்டுகின்றது. தற்போது நகரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் சராசரி வாடகை இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தொன்பது டாலர்களாக காணப்படுகிறது என்பதுடன் இது கடந்த முப்பத்தி இரண்டு மாதங்களில் பதிவான மிகவும் குறைந்த தொகையாகும். டொரண்டோ வீட்டுமனை சபை வெளியிட்ட தகவலின்படி டொரண்டோவில் கொண்டோ விற்பனைகள் கடந்த ஏப்ரலுடன் ஒப்பிட்டால் இந்த ஆண்டு ஏப்ரலில் முப்பது சதவீதத்தை விட அதிகமாக குறைந்துள்ளன. இந்த சந்தை மாற்றத்தால் வாடகையாளர்களுக்கு சில புதிய சலுகைகள் கிடைக்க தொடங்கியுள்ளன. குறைந்த வாடகை காலங்கள், இலவச வாடகை மாதங்கள் அல்லது ஏற்கனவே வழங்காத சலுகைகள் போன்றவை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.